panithuligal பதினாலாவது மூல உபதேசமான கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒற்றுமை. ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மிகச்சிறந்த கருவி. நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். யோவான் பதினேழு இருபத்தி ரெண்டு. சுவிஸ் இராணுவ கத்தி ஒரு தனி ரகமானது. இந்த கையடக்க கத்தியானது முதன் முதல்ல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தயாரிக்கப்பட்டது. பொதுவாக ஒரு கத்தியைப் போல ஈற்றியை போன்ற முனையுடன் கூரான விளிம்புடன் இருந்தாலும் திருகாணி, பூட்டி திறப்பான், நகவட்டி போன்ற பல்வேறு கருவிகளும் அதில் அடங்கும். அந்த கத்தியை அடையாளம் காண்பது எளிது. சிவப்பு நிற கைப்பிடியில சிலுவை குறி போடப்பட்டிருக்கும். கத்தியில கூடுதல் கருவிகள் வேண்டுமானாலும் ஸ்விஸ் சாம்ப் கத்தி வாங்கலாம். அதுல முப்பத்தி மூன்று செயல்களை செய்யக்கூடிய எட்டு அடுக்கு கருவிகள் இருக்கும். வெங்கர் ஜெயண்ட் கத்தி வாங்கலாம். அதுல ஆயிரத்தி நானூற்றி பதினாலு செயல்பாடுகளை செய்வதற்கான எண்பத்தி ஏழு அடுக்கு கருவிகள் இருக்கும். திருச்சபையின் மிகுந்த ஆற்றல் மிக்க சாட்சி கருவி எது தெரியுமா? அன்போடும் ஒற்றுமையோடும் வாழ்கிற கிறிஸ்தவர்களை விட கிறிஸ்துவின் நற்செய்திக்கு சிறந்த ஆதாரம் எதுவும் இல்லை. இயேசு ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று யோவான் பதினேழு இருபத்தி மூன்றுல ஜெபம் செய்கிறார். இயேசு தாம் மரிக்கவிருந்த முந்தின நாள் இரவுல தம் ராஜ்யத்தின் சாராம்சம் பற்றி சீடர்களுக்கு போதித்தார். ஆனா அவர்களோ பரலோகத்தில் யார் பெரியவனாக இருப்பான் என்பதிலேயே குறியாக இருந்தாங்க. இயேசு தம்மை தாழ்த்தி அவர்களுடைய பாதங்களை கழுவினதை பார்த்ததும் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க என்பதை இயேசு அறிந்திருந்தார் என்று யோவான் பதிமூன்று ஏழு சொல்லுகிறது. ஒற்றுமைதான் நற்செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு திருச்சபையின் மிகுந்த ஆற்றல் மிக்க கருவியாகும். ஏனெனில் தொலைந்து போன மக்கள் மீதான கிறிஸ்துவின் உன்னதமான அன்புக்கு அதுதான் ஆதாரமாக இருக்கிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப இணக்கமான வேலை செய்கிற அன்பான உறுப்பினர்கள் நிறைந்த ஒரு கருவி பெட்டியாக உங்கள் திருச்சபையை கற்பனை செய்து பாருங்க. அதுல நீங்க எவ்வகையான கருவி? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து, யோவான் பதினேழு வசனங்கள் இருபது முதல் இருபத்தி ஆறு, ரோமர் பனிரெண்டு ஐந்து, எபேசியர் நான்கு வசனங்கள் நான்கும் ஆறும் கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.